இருக்கும்? என்ன மாதிரியான ஒரு ஹைலைட்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ண போறீங்க? எலெக்ஷனுக்கு என்ன மாதிரியான அஜெண்டாலாம் இங்க ஏதாவது உருவாகுமா? என்ன எதிர்பார்க்கலாம்?
தேர்தலை நாங்கள் எதிர்கொள்வதற்கான ஒரு முன் தயாரிப்பு, அதற்கு முதன்மையான நிர்வாகிகள் எல்லாம் சந்தித்து கூடி பேசுகிறோம். அதுதான் இந்த அதுக்காக தான் இந்த நிர்வாக குழு கூட்டம். தேர்தலில் எங்களுக்குன்னு ஒரு சிறப்பு யுக்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு நுட்பம்லாம் ஒன்றும் கிடையாது. போட்டி போடுறோம். நாங்கள் கூட்டணிக்காக காத்திருக்கிறதோ இல்லை யாரோடும் கூட்டணி போகிறதோ அதெல்லாம் இல்லை. தனித்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் போட்டி போடுறோம். அதை எப்படி எதிர்கொள்வது, எந்த மாதிரி களத்தை நமக்கானதாக மாற்றுவது, அதுதான் நாங்கள் பேசி முடிவெடுப்போம். அதுக்காக தான் இந்த கூட்டம்.